Taste Daily. Taste the Daily.
தாம்பரத்தின் மெரினாவாக திகழ்ந்த சிட்லப்பாக்கம் ஏரி தற்போது பொழிவு இழந்து காணப்படுகிறது. நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசு ஏரியை முறையாக பராமரிக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து விரிவாக விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தாம்பரம் மாநகராட்சியில் பதினைந்துக்கும் மேற்பட்ட ஏரிகள் அமைந்துள்ளன. அதில் மிக முக்கியமான ஏரியாகவும் மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஏரியாகவும் சிட்லப்பாக்கம் ஏரி அமைந்துள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்பாக எண்பத்தாறு ஏக்கராக இருந்த ஏரி தற்போது நாற்பத்தாறு ஏக்கர் அளவிற்கு சுருங்கியுள்ளது. ஏரியை சுற்றி குப்பைகளை கொட்டி குப்பை மேடுகளாக மாறிய நிலையில் ஏரியில் கழிவு நீர் கலந்ததால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு சுத்தமான குடிநீர் கிடைக்காமல் அப்பகுதி மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி கே பழனிசாமி சிட்லப்பாக்கம் ஏரியை மறுசீரமைத்து மீண்டும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர இருபத்தைந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தார். மறுசீரமைப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில் விடியா திமுக ஆட்சி அமைந்தவுடன் சிட்லப்பாக்கம் ஏரி மறுசீரமைப்பு பணிகள் மந்தமாக நடைபெற்றது. இதையடுத்து பொதுமக்கள் நடத்திய தொடர் போராட்டம் காரணமாக ஏரி சீரமைப்பு பணி முடிவுற்று பயன்பாட்டிற்கு வந்தது. இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை காலை மற்றும் மாலை நேரங்களில் ஏரியின் கரையோரத்தில் வாக்கிங் சென்று வந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஏரியின் கரையோரம் இருக்கும் கழிவுநீர் கால்வாயை தூர்வாருவதாக கூறி ஏரியின் கரையில் வாக்கிங் செல்லும் பகுதியில் கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளதால் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகியிருப்பதாக வாக்கிங் செல்லும் வயதான முதியவர்கள் வேதனை தெரிவித்திருக்கின்றனர்.
கழிவுநீரை சுத்தம் வாய்க்காயை சுத்தம் பண்ணி அந்த சேரை எடுத்து இந்த கரைமேட்டில் போட்டுறாங்க. இங்கே வேற எங்கேயும் போகிறதுக்கு இடம் இல்லை. அதனால இந்த கரைமேட்டில் போட்டு இந்த கரைமேடே ரொம்ப பாதையே இல்லாமல் போச்சு. இந்த பாதையானது முதல்ல மாதிரி நடைப்பயிற்சி செய்வதற்கு ஏதுவாக இல்லை. இதை சுத்தம் பண்ணியிருக்கலாம், என்ன காரணத்துக்காக அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ என்னாச்சுன்னா டோசர் இந்த வழியாக போயிருக்கு. அந்த டோசர் போன பாதையில தான் இப்போ மக்கள் நடைப்பயிற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. இதை இதற்கு உரியவங்க இந்த கரைமேட்டை சுத்தம் பண்ணாங்கன்னா வழக்கம் போல மக்கள் வந்து நடைப்பயிற்சி செய்வதற்கு ஏதுவாக இருக்குன்ட்டு தெரிவித்துக் கொள்கிறோம்.
கழிவுநீர் கால்வாயிலிருந்து எடுக்கப்பட்ட கழிவுகள் ஏரியின் கரைப்பகுதியில் கொட்டப்பட்டுள்ளதால் மழை பெய்தால் அந்த கழிவுகள் ஏரிக்குள் சென்றுவிடும் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த தூர் வாரன்னு சொல்லிட்டு இதுலேருந்து எடுத்து இந்த பக்கம் போட்டதுனால ஒரே மண்ணாவும் பிளாஸ்டிக்கு குப்பை எல்லாம் கலந்துருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து சிரமமாக இருக்குது நடக்கிறதுக்கு, பெரியவங்க எல்லாருமே. முன்னாடி வந்து இந்த இடம் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணலனாலும் மண்ணாக இருந்தது போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நடக்க முடிஞ்சுச்சு, ஓட முடிஞ்சுச்சு, ஃபுல்லாக இதை கம்ப்ளீட் சர்க்கிள் பண்ண மாதிரி இருந்துச்சு. இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மழை காலம் ஆரம்பிக்கும் போது மழை பெய்ய ஆரம்பிச்சதுன்னா தண்ணி வந்து பட்டு திருப்பி இதில் இருக்கிற பிளாஸ்டிக்கு கழிவு எல்லாம் மறுபடியும் ஏரியில் போய் கலக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை க்ளீன் பண்ணுறது பெட்டர். எவ்வளோ சீக்கிரம் க்ளீன் பண்ணுறாங்களோ அது பெட்டர்.
இங்கே ரெகுலராக வாக்கிங் வர்றது தான். இந்த இடம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. இதை நல்லாக்கி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரண்டில் இருக்கிறது மாதிரி நல்லா டைல்ஸ் எல்லாம் போட்டுவிட்டா மக்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும்.
இது சேஃபாகவும் இருக்கும். இந்த இடம் ரொம்ப ஸ்மெல்லும் அடிக்குது. இதை சரியாக்குனீங்கன்னா நிறைய பாட்டில்ஸு சேஃப்டி அது இது எதுவுமே இல்லாமல் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
மேலும் ஏரியில் உள்ள பூங்காவில் மாடுகள், நாய்கள் என கால்நடைகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் அச்சத்துடன் பொழுதை கழிப்பதாகவும் பூங்காவில் உள்ள கழிவறையில் தண்ணீர் வருவதில்லை என்றும் பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர்.
தண்ணி இல்லாத ஒரு கஷ்டமாக தான் சார் இருக்குது. தண்ணி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பாத்ரூம் எல்லாம் நல்லா கட்டி வச்சுக்க எல்லாம் யூஸ்ஃபுல்லான ஐட்டம் தான் அது. ஆனால் நிறைய டைமில் தண்ணி இல்லை சார். தண்ணி இல்லாமல் இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே சமயம் நாய் மாடெல்லாம் உள்ளே வராமல் பார்த்துக்கணும். கேட்டு வந்து கொஞ்சம் நல்லா ப்ரொடெக்டிவான கேட்டு போட்டிங்கன்னா நாயெல்லாம் உள்ளே வரும்போது லேடிஸும் குழந்தைங்கெல்லாம் பயப்படுறாங்க. அது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்.
தாம்பரம் மக்களின் வரப்பிரசாதமாக திகழும் இந்த சிட்லப்பாக்கம் ஏரியில் சிசிடிவி கேமராக்களை பொருத்துவதுடன் பாதுகாவலர்களை நியமிக்க வேண்டும் என்றும் ஏரியை உரிய முறையில் பராமரிக்க வேண்டும் என்றும் நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசை பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். நியூஸ் ஜே செய்திகளுக்காக தாம்பரம் செய்தியாளர் மணிகண்டன்.